உங்களுடைய அறிவுங்கிறது இந்த சமுதாயத்தில் நீங்கள் கற்றுக்கொண்டது தான். அந்த அறிவின் மூலமாக நீங்கள் தெரிஞ்சதை மட்டும்தான் பேச முடியும், புத்தகத்தில் படித்ததை மட்டும்தான் பேச முடியும், நீங்கள் கற்றுக்கொண்டதை மட்டும்தான் பேச முடியும். ஆனால் பிரபஞ்ச அறிவுன்னு சொல்லக்கூடிய இந்த பிரபஞ்சத்தையே இயக்கக்கூடிய சக்தியின் அறிவாக இருக்கக்கூடிய பேரறிவுன்னு சொல்லக்கூடிய மெய்யறிவு அப்படிங்கிறது அது உங்களுக்குள்ளேயே இருக்குது. அந்த அறிவின் மூலமாக உங்களுக்கு தெரியாத விஷயங்களை எல்லாம் நீங்கள் பேச முடியும். இந்த பிரபஞ்சத்தை பற்றியே நீங்கள் பேச முடியும். இந்த அண்ட சராசரங்களை பற்றியே நீங்கள் பேச முடியும். விடை தெரியாத கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கும் உங்களுக்கு அந்த அறிவின் மூலம்தான் உங்களுக்குள்ள சத்தியம் வெளிப்படும். அப்படி தான் அந்த காலத்தில் ஞானிகள் மகான்கள் எல்லாரும் சத்தியத்தை போதித்ததாகட்டும், வேத நூல்கள் எழுதி வச்சுட்டு போனதாகட்டும், தெரியாத விஷயங்களை பேசினதாகட்டும், அத்தனையுமே இந்த மெய்யறிவின் மூலமாக தான். அவங்க எங்கேயும் போய் கற்றுக்கிட்டு வந்தாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த பிர பிரபஞ்ச அறிவான பேரறிவான மெய்யறிவின் மூலம்தான் அவங்க தெரியாத விஷயங்கள் எல்லாம் பேசினாங்க, புத்தகங்களாக எழுதி வச்சுட்டு போனாங்க. அப்போ உங்களுக்கு இந்த மெய்யறிவு எங்கே இருக்குது, இதை நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதை எப்படி நாங்கள் செயல்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது அந்த மெய்யறிவு எங்கேயும் வெளியில் இல்லை, உங்களுக்கு உள்ளே தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்குள்ளே போய் உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை நீங்கள் உணரும் போது அந்த மெய்யறிவு செயல்பட தொடங்கும். இதை நீங்கள் எங்கேயும் போய் படிச்சுட்டு வர்றதில்லை. உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனாகிய அந்த இறை சக்தியை உணரும் போது அந்த சக்தியின் அறிவாகவே செயல்படுவீங்க. அந்த இறை சக்தியை உணரும் போது அந்த சக்தியின் அறிவாகவே நீங்கள் முழுவதுமாக அங்கே செயல்படுவீங்க. அந்த அறிவு உங்களுக்குள்ளே தான் இருக்குது. என்னன்னா செயல்படாத நிலையில் இருக்குது. நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவனை உணரும் போது அது செயல்படக்கூடிய தன்மையில் வருது. அவ்வளோதான் விஷயம். இதே தான் ஞானம் அப்படிங்கிறதும். நீங்கள் ஏதோ ஆன்மீக புத்தகத்தை படிச்சுட்டு அதில் உள்ள வார்த்தைகளுக்கு விளக்கம் கொடுக்கறது ஞானம் கிடையாது. அது அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு அந்த பிரபஞ்ச அறிவு கொடுத்ததை அந்த காலகட்டத்தில் அந்த நடைமுறை வாழ்க்கையில் என்ன பேச்சு வழக்கு இருந்ததோ அந்த மக்களுக்கு புரிகிற மாதிரி அந்த பேச்சு வழக்கில் அவங்க புத்தகமாக எழுதி வச்சுட்டு போனாங்க அந்த ஞானத்தை. அதை நீங்கள் படித்து அதுக்கு இப்போ நீங்கள் விளக்கத்தை கொடுக்கறது ஞானம் கிடையாது. இது உங்களுடைய அனுபவத்தில் உங்களுக்குள்ளே ஊடுருவி சென்று உங்களுடைய சுயத்தில் அந்த இறைவனை உணரும் போது அந்த பிரபஞ்ச அறிவான மெய்யறிவு செயல்பட்டு உங்களுக்கு அந்த வார்த்தைகளான ஞானத்தை வெளிப்படுத்தும். அதுதான் ஞானம்ங்கிறது. அதாவது அந்த இறைவனாகிய அந்த பிரபஞ்ச சக்தியுடன் நீங்கள் இரண்டர சங்கமிக்கும் போது உங்களுக்குள்ள அந்த ஞானம் வெளிப்படும்.
இப்போ படிக்கிற பசங்க இருக்காங்க. அந்த பசங்க இறைவனை உணர்றதுக்கான வழியில் பயணித்து தனக்குள்ளே இருக்கிற இறைவனை உணரும் போது அவங்களுக்கு இந்த மெய்யறிவு எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க யார், அவங்க இந்த பிரபஞ்சத்துக்கு எதுக்காக வந்திருக்காங்க, என்ன செய்ய வந்திருக்காங்க, எதுவாக வந்திருக்காங்களோ அது சார்ந்து அந்த பிரபஞ்ச அறிவு அவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை கொடுத்து, அது சார்ந்து படிப்பில் ஆர்வத்தை கொடுத்து, ஒரு உத்வேகத்தை கொடுத்து, அது நிறையா அதாவது நல்லா சிறப்பாக படிக்க வைத்து, அதே மாதிரி அது சார்ந்த துறையில் அவங்களுக்கு ஆர்வத்தை கொடுத்து சிறப்பாக செயல்பட வைத்து, அவங்க எதுக்காக வந்தாங்களோ என்னவா இருக்க வந்தாங்களோ அதையும் சரியாக செயல்பட வச்சு அந்த பிறவி சூழல்லேருந்து விடுபடுவாங்க. அவங்களுக்கு தெரியாத விஷயங்களை கூட இந்த மெய்யறிவு அவங்களுக்கு கொடுத்து சிறப்பாக செயல்பட்டு அவங்க வந்த வேலையும் அவங்க சிறப்பாக முடிச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஹார்ட்வேர் இன்ஜினியராக இருக்கீங்க, சிஸ்டத்தில் ஒரு ப்ராப்ளம் வருது, அதில் நல்லா படித்து நல்ல அனுபவம் உள்ளவங்களுக்கு கூட அதில் என்ன ப்ராப்ளம், இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சரி பண்ண முடியாமல் திணறிட்டு இருப்பாங்க. இதை நீங்கள் அங்கே அந்த மெய்யறிவு செயல்படக்கூடிய நிலையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த சிஸ்டத்தில் என்ன ப்ராப்ளம், அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற நுணுக்கத்தை உங்களுடைய உள்ளுணர்வாக இருந்து அந்த பிரபஞ்ச அறிவு உங்களுக்கு உணர்த்திட்டு போயிடும். என்ன ப்ராப்ளம், அதை எப்படி சரி பண்ணணுங்கிறதையும் உங்களுக்குள்ளே உணர்த்தி அதை சரியாக செயல்பட்டுட்டு போயிடுவீங்க. ஒன்று ஒன்றுலுமே சின்ன சின்ன விஷயத்துலேருந்து அது பெரிய பெரிய விஷயம் வரைக்கும் உங்கள் உள்ளுணர்வாக இருந்து உணர்த்தி உங்களை செயல்பட வைக்கும். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கீங்களா, நீங்கள் வெளியில் யாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த இறைவனை உணர்ந்து அந்த பிரபஞ்ச அறிவு செயல்படக்கூடிய நிலையில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸை எப்படி நீங்கள் ரன் பண்ணணும், எப்படி செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுடைய உள் உணர்வாக இருந்து அதை சரியாக செயல்பட வைக்கும். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் அன்றாட வாழ்க்கையில் ஆகட்டும், உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், நீங்கள் அதை சரியாக செயல்பட்டு எதுக்காக வந்தீங்களோ அந்த வேலையை சிறப்பாக செய்து அந்த பிறவி சூழல்லேருந்து முற்று பெற வச்சிடும். யார் யார் எது எதுக்கு வந்தாங்களோ அதை அதுக்கான அந்த ஞானத்தை கொடுத்து அது அந்த ஜீவன் முக்தி நிலையிலேருந்து ஜீவன் முக்தி நிலையை கொடுத்து பிறவி சூழல்லேருந்து முற்று பெற வச்சிடும். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லாருக்குள்ளேயுமே இந்த மெய்யறிவு இருக்குது, அதை செயல்படாத நிலையில் வச்சுருக்கீங்க. நீங்கள் உங்களுக்குள்ளே போய் அந்த இறைவனை உணர்ந்து அந்த இறை சக்தியோட இரண்டரை சங்கமித்தா போதும், அந்த மெய்யறிவு தானாக செயல்பட்டு உங்களுக்கான ஞானத்தை அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய வாழ்க்கைக்கும் தேவையான ஞானத்தை கொடுத்து வாழ்க்கையும் சிறப்பாக வாழ்வீங்க. உங்களுடைய வேலைக்கும் தேவையான ஞானத்தை கொடுத்து வேலையும் சிறப்பாக செய்வீங்க. நீங்கள் எதுக்காக வந்தீங்களோ அதுக்கான ஞானத்தையும் கொடுத்து நீங்கள் என்னவா இருக்க வந்தீங்களோ அதையும் சிறப்பாக செயல்பட வச்சு பிறவி சூழல்லேருந்து முற்று பெற்றுவீங்க.